சுயமரியாதையே எங்கள் பிறப்புரிமை என்பது. சுயமரியாதையே எங்கள் பிறப்புரிமை. இது எதற்கு எதிரான முழக்கம்? நம் எல்லோருக்கும் தெரியும். காலையிலிருந்து இங்கே ஒப்பீடு நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி ஒரு நோய் கிருமிக்கு நூற்றாண்டு விழாவோ அப்படி மாற்று மருந்துக்கு நூற்றாண்டு விழா. டிராஃபிக்கிங் ஆன் விமென், பெண்களுடைய உடல் விபச்சார பொருளாக பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அதற்கு பொருளாதாரம் காரணம் இல்லை, மதம் காரணமாக இருந்தது. அவர்கள் தேவதாசிகளாக கருதப்பட்டார்கள். சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய பிறகு அந்த கொடுமையை ஒழிப்பதற்கு எந்த பெண்கள் அமைப்பும் தனியாக போராடவில்லை. ஆண்களால் நடத்தப்படுகிற இயக்கம், ஆண்களும் பெண்களும் சேர்ந்த பொது நோக்கத்திற்காக செயல்படுகிற இயக்கம் பெண்ணுரிமைக்காக போராடியது என்றால் அந்த வரலாறு சுயமரியாதை இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு. எந்த அரசு அலுவலகத்துக்கு போனாலும் பெண்களுடைய எண்ணிக்கை ஏராளமாக இருக்கிறது. என்ன, அவங்களுக்கு எப்படி இந்த பதவி வந்துச்சுன்னு தெரியாது. அவர்களுக்கு அந்த அலுவலகத்துக்குள் வருகிற உரிமை அரசு பணிகளில் 30% இடஒதுக்கீடு கொடுத்து கலைஞர் அவர்கள் போட்ட சட்டத்தினால் அவர்கள் இன்றைக்கு அதிகாரிகளாக இருக்கிறார்கள்.